Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டுருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட நல்ல ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம கார்த்தியும் மயிலும் சேர்ந்து போட்ட நாடகத்தில் களையட்டி போன கதிகலங்கி போன சந்திரா சிவனாண்டியை பார்க்குறதுக்காக ஃபோன் பண்ணுறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறதுக்காக, அதுதான் தனியாக மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சிவனாண்டியும் சந்திரகலாவும் தனியாக மீட் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரகலா வீட்டில் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது கார்த்தியும் மயிலும் இப்படி பண்ணிட்டாங்க, நமக்கு டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சிவனாண்டி சொல்கிறாங்க, இல்லை நீ எதுக்கும் பயப்படாத, நம்ம ரெண்டு பேரும் பிரிய மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறத கார்த்திக் பார்த்துட்றாரு. கார்த்திக் பார்க்குறது மட்டும் இல்லாமல் அதை வீடியோவும் எடுத்துடுறாரு. வீடியோ எடுத்து நம்ம சாமுண்டீஸ்வரியும் கூப்பிட்டு காமிக்கிறாரு. இத்தோடு அந்த எபிசோடை முடிக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னே தெரில. சந்திராவை பற்றி சாமுண்டீஸ்வரிக்கு தெரிய வந்துட்டு என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம முழு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.